யாழில் தொடரூந்தில் சிக்கிய யுவதி ஒரு கால் பறிபோன துயரச் சம்பவம். யாழ்ப்பாண கடற்பரப்பில் கரையொதுங்கியது இளைஞர் ஒருவரின் சடலம். தோண்ட தோண்ட வெளிவரும் சடலங்கள், நீதி அமைச்சருக்கு பறந்தது கடிதம். யாழ்ப்பாணத்தில் இளைஞனை நிர்வாணமாக்கி தாக்கிய சம்பவம், நடவடிக்கை எடுக்க தவறும் காவல்துறையினர். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரதி அமைச்சர் அருணுக்கும் புலிகளுக்கும் தொடர்பாம், புதுக்கதை புனையும் நபர். புலிகளால் கூட அச்சுறுத்தல் இருக்கவில்லை, மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் சரத் பொன்சேகா தெரிவிப்பு. யாழ் கட்டைக்காட்டு பகுதியில் நூற்றுக்கணக்கான பனை மரங்களுக்கு தீ வைப்பு. தமிழ் மக்களின் பிரச்சினைகளை கண்டுகொள்ளாத புதிய அரசாங்கம், குற்றச்சாட்டை முன்வைக்கும் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் தொடரூந்தில் சிக்கி யுவதி ஒருவரின் கால் பறிபோயுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று யாழ்ப்பாண காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த யுவதி தாமதமாக வந்ததால் தொடருந்து புறப்பட ஆரம்பித்தது. இதன்போது ஓடும் தொடருந்தில் ஏறுவதற்கு முயற்சித்த போது திடீரென்று கால் தடுக்கி விழுந்ததால் ஒரு கால் தொடருந்தில் சிக்கியது. இதையடுத்து யுவதி படுகாயமுற்ற நிலையில் சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண அக்கரை கடற்பரப்பில் இளைஞன் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. இளைஞரின் சடலம் நேற்றைய தினம் மாலை மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த நபர் கரணவாய் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலம் உடல்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீனமானதும் பக்கச்சார்பு அற்றதுமான நடவடிக்கைகளை உறுதிப்படுத்துமாறு நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் மாற்றுக் கொள்கைக்கான நிலையம் வலியுறுத்தியுள்ளது. இந்த விடயம் மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பாக்கியசோதி சரவணமுத்தால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடிதத்தில் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையில் உண்மை மற்றும் நீதியை உறுதி செய்வதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய முக்கிய மறுசீரமைப்புகள் தொடர்பில் நாம் பல தசாப்த காலமாக வலியுறுத்தி வருகிறோம். அந்த வகையில் மனித புதைகுழிகள் தொடர்பில் சமகாலத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் மற்றும் இலங்கையின் கடந்த கால வன்முறைகளோடு தொடர்புடைய விவகாரங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும். மனித புதைகுழி விவகாரத்தில் தடயவியல் ஆய்வு உள்ளடங்கலாக அரசால் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகளை பாராட்டும் அதேவேளை இந்த விடயத்தில் உண்மையை கண்டறிவதற்கும் நீதியை பெற்றுக்கொள்வதற்கும் உரிய நிபுணத்துவம் மற்றும் வளங்கள் என்பன உடனடியாக தேவைப்படுகின்றன. அதற்கமைய மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீனமானதும் பக்கச்சார்பற்றதும் பாதிக்கப்பட்ட தரப்பை மையப்படுத்தியதுமான செயன்முறைகளுக்கு துணை அளிக்கக்கூடிய சட்டம் மற்றும் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகளை மேற்கொள்ளுமாறும் அவற்றின் இயலுமையை வலுப்படுத்துமாறும் கோருகின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களை மையப்படுத்தி இயங்கி வருவோர் உள்ளடங்கலாக இதனோடு தொடர்புடைய பல்வேறு தரப்பினரிடமும் நடத்திய நேர்காணல்களில் சில முக்கிய விடயங்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை நிர்வாணப்படுத்தி தாயின் கண்முன்னால் கட்டி வைத்து தாக்கிய கும்பலின் பிரதான சந்தேக நபரை 8 மாத கால பகுதி கடந்தும் காவல்துறை கைது செய்யாமல் அசம்பந்தமாக செயற்படுவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பிரதான சந்தேக நபருக்கும் வடக்கில் உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் மிக நெருங்கிய தொடர்புகள் காணப்படுவதால் காவல்துறையினர் அந்த நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், சில காவல்துறை உத்தியோகத்தர்கள் அந்த நபரை கைது செய்ய முயற்சித்த போதிலும் உயர் அதிகாரிகளின் அழுத்தம் காரணமாக அந்த நபரை கைது செய்யவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தமது நலன் சார்ந்த மூத்த சட்டத்தரணி ஒருவரை நியமித்துள்ளனர். அத்துடன் அவரூடாக யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கை நகர்த்தல் பத்திரமூடாக விசாரணைக்கெடுத்து காவல்துறையினர் பிரதான சந்தேக நபரை 8 மாத காலம் கடந்தும் கைது செய்யாமல் அசம்பந்தமாக செயற்படுவதாக மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதனையடுத்து குறித்த சந்தேக நபரை இதுவரையான காலப்பகுதி வரையில் கைது செய்யாமைக்கான காரணம் தொடர்பில் மன்றுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. இரு குடும்பங்களுக்கும் இடையிலான பிரச்சினையில் கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை அவரின் தாய்க்கு முன்னால் ஆடைகளை களைந்து நிர்வாணப்படுத்தி சித்திரவதை புரிந்து கட்டி வைத்து மிக மோசமான முறையில் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. சித்திரவதை மற்றும் தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது தாக்குதலாளிகள் அவற்றினை கையடக்க தொலைபேசியில் காணொலி மற்றும் புகைப்படங்களாக எடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் சுமார் 15 பேர் வரையில் காவல்துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். அவர்களில் ஒரு சிலரை மாத்திரம் கைது செய்து வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றார்கள். சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்களை காவல்துறை 8 மாத கால பகுதி கடந்தும் இதுவரையில் கைது செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அடிக்கடி தமது கருத்துக்களால் தமது இனவாத இருப்பை வெளிப்படுத்த முயல்கின்ற ஒரு சிலரில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் ஒருவராவார். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக எப்போதும் இனவாதத்தை கக்கி வரும் இவர் ஒரு தமிழர் எப்போதும் அங்கீகரிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதையே குறிவைத்து பேசி வருகிறார். இந்த நிலையில் பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரவுக்கு புலிகளின் தொடர்பாளர் எனவும் அவர் வல்வெட்டித்துறைக்கு பிரச்சார கூட்டத்திற்கு சென்று புலிகளின் தலைவருக்கு சிலை வைப்பதாக கூறியதாகவும் ஒரு வன்மத்தை வெளிப்படுத்தி மேலும் பல குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைத்துள்ளார். விடுதலை புலிகளின் கொலை பட்டியலில் கூட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயர் இருக்கவில்லை. புலிகள் என் மீதே தாக்குதல் நடத்தினர். மஹிந்தவுக்கு தற்போது வழங்கப்பட்டுள்ள 60 பேர் கொண்ட பாதுகாப்பு ஏற்பாடு மிக அதிகம். அவரின் பாதுகாப்பு படையணியை 30 பேரை கொண்டதாக குறைக்க வேண்டும். இவ்வாறு பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்தவுக்கு பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கையின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் கூறுகிறார்.
ஆனால் அவருக்கு தற்போது வழங்கப்பட்ட பாதுகாப்பு கூட மிகவும் அதிகமென்றே நான் நினைக்கிறேன். பயங்கரவாதத்தை தோற்கடிக்க தலைமைத்துவம் வழங்கினார் என்பதற்காக மஹிந்தவின் மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்தவில்லை. தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சிகளும் எடுக்கவில்லை. புலிகளின் கொலை பட்டியலில் கூட மஹிந்த ராஜபக்சவின் பெயரும் இருக்கவில்லை. புலிகள் என் மீதே தாக்குதல் நடத்தினார்கள். போர் தொடங்கும் முன்பே என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். மஹிந்த வைத்திருந்த பாதுகாப்பு பிரிவில் அரைவாசி பேர் மனைவி கடைக்கு செல்லும் போது பாதுகாப்பு வழங்குவதற்கும் பிள்ளைகள் விளையாடுவதற்கு பாதுகாப்பு வழங்குவதற்கும் பயன்படுத்தப்பட்டது. இதுவரும் பகட்டு. பாதுகாப்பு அச்சுறுத்தல் இன்றி மஹிந்தவுக்கு இந்த எத்தனை பாதுகாப்பு? நன்கு பயிற்சி வழங்கப்பட்ட 30 பேர் மஹிந்தவின் பாதுகாப்புக்கு போதும். நான் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தால் 30 பேரைத்தான் பாதுகாப்புக்கு வழங்குவேன். சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அவர்கள் மக்களோடு மக்களாகத்தான் வாழ்கிறார்கள். அப்படி ஒரு நிலைமை உமது நாட்டிலும் வர வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நூற்றுக்கணக்கான பனைமரங்களுக்கு விஷமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று மாலை 5:30 மணியளவில் கட்டைக்காடு இராணுவ முகாமுக்கு முன்னால் காணப்பட்ட நூற்றுக்கணக்கான பனைகள் திடீரென தீப்பற்றி எரிந்தது. நிலைமையை உணர்ந்து கொண்ட இராணுவத்தினர் தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு வாகனத்தை வரவழைத்துள்ளதோடு மருதங்கேணி இராணுவ முகாமில் இருந்து தீயை அணைப்பதற்காக 200 இராணுவத்தினர் அழைக்கப்பட்டனர். விஷமிகளால் வைக்கப்பட்ட தீ பரவலாக எரிகின்ற போதும் தீயணைப்பதற்கு இராணுவத்தினர் கடுமையாக போராடி வருகிறார்கள். பற்றி எரியும் தீ ஏனைய பனைமரங்களுக்கு வேகமாக பரவி வருகிறது. சம்பவம் தொடர்பில் கட்டைக்காடு இராணுவ அதிகாரியிடம் பிரதேச ஊடகவியலாளர் வினவிய போது இராணுவ முகாமுக்கு முன்னால் காணப்படும் இந்த நூற்றுக்கணக்கான பனைகளுக்கு தீ வைப்பது இது முதல் முறையல்ல, இதற்கு முன்பும் பல தடவைகள் இவ்வாறு தீ வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் யார் ஆட்சியாளராக வந்தாலும் தமிழ் மக்கள் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில் தான் தமது பொறிமுறைகளை முன்னகர்த்துவதாக வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தினர் தெரிவித்தனர். அத்துடன் எதிர்வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படும் அதே நேரம் தீர்வொன்றை வலியுறுத்தி போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக குறித்த அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளனர். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தினர் இந்த அழைப்பை விடுத்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் குறித்த அமைப்பின் வவுனியா மாவட்ட தலைவியான சிவானந்தன் ஜெனிதா கூறுகையில், சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை நினைவு நாளான ஆகஸ்ட் 30ஆம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ள நீதிக்கான போராட்டத்துக்கு வேற்றுமைகளின்றி ஒருமித்த குரலாக ஓங்கி ஒலிக்க அனைத்து தரப்பும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். குறித்த நாளன்று வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் மாபெரும் கவனஈர்ப்பு பேரணியை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகி நாங்கள் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடி வருகிறோம். ஆயுத மௌனிப்போடு 2009ஆம் ஆண்டு யுத்தம் மிக பெரும் இன அழிப்பின் ஊடாக முடிவுறுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் பெரும் இனவழிப்பின் ஊடாக யுத்தம் முடிவுக்கு வந்தது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு முன்னரும் அதன் பின்னரும் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டனர். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பும் செம்மணி மனித புதைகுழி உட்பட பல மனித புதைகுழிகளும் சித்திரவதை முகாம்கள் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாக கண்முன்னே நிலைத்து நிற்கின்றன. இவை அனைத்தும் சர்வதேச விசாரணை ஒன்றின் கீழ் முறையாக விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். சர்வதேச நீதி விசாரணை காலதாமதமின்றி நடத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் பெற வேண்டிய உண்மையான நீதியும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சர்வதேச சமூகத்தின் செயற்பாடுகள் இன்றியமையாதவை என அவர் இதன்போது தெரிவித்தார்.